மிக அதிகமாக சொல்லப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு வக்ஃப் டிரிபூனல் என்று ஒன்று இருக்கின்றது. வக்ஃப் டிரிபூனல் ஒரு உத்தரவை வெளியிட்டு விட்டது என்று சொன்னால் அது இறுதியான உத்தரவாக இருக்கின்றது. அந்த இறுதியான உத்தரவுக்கு எதிராக அப்பீல்கள் செய்ய முடியாது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை திரும்ப திரும்ப பேசுவதை பார்க்கின்றோம். இந்த நிலை இந்தியாவுடைய வக்ஃப் ட்ரிபியூனலுக்கு மட்டும்தான் இருக்கின்றதா என்பதை ஒரு கேள்வியாக நான் முன்வைக்க விரும்புகின்றேன். பல்வேறு ட்ரிபியூனல்கள் இந்தியாவில் இருக்கின்றன. எல்லா ட்ரிபியூனல்களுடையவும் அடிப்படை சட்ட விதிகளில் குறிப்பிடப்படுவது என்னவென்றால், இந்த ட்ரிபியூனல் வழங்கக்கூடிய விதிகள், தீர்ப்புகள் இறுதியானதாக இருக்கும் என்றுதான் சொல்லப்படும். ஆனால் அதை அப்பீல் செய்ய முடியாது என்கின்ற ஒரு விதி இருந்தாலும் அது ரிவிஷனுக்கு உட்படுத்தப்படுவதை நாம் பார்க்கின்றோம். வக்ஃப் ட்ரிபியூனலுடைய பல்வேறு தீர்ப்புகள் உயர்நீதிமன்றங்களில் ரிவிஷனுக்கு சென்று வக்ஃப் ட்ரிபியூனலுக்கு எதிராக தீர்ப்புகள் வந்திருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை நம்மால் உதாரணமாக சொல்ல முடியும். குறிப்பாக பாம்பே உயர்நீதிமன்றம் கடந்த வருடத்தில் வெளியிட்ட ஒரு தீர்ப்பு இருக்கின்றது. புனே ஹாஜி முகமது ஜவாத் இஸ்பஹானி இமாம்பரா அறக்கட்டளையுடைய அந்த தீர்ப்பை பொறுத்தவரையில் அது வக்ஃப் ட்ரிபியூனல் வழங்கிய தீர்ப்பை அதை ஓவர் ரூல் செய்து அதற்கு மாற்றமாக பாம்பே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருப்பதை பார்க்கின்றோம்.